நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்ட நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ் சொந்தங்களே சான்று பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கம் மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு மக்களாட்சி முறை பிரகடனம் செய்யப்பட்டது எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும் நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நிறுவப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அரசமைப்பு சாசனம் அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது சட்டங்கள் திட்டங்கள் பாராளுமன்றம் சட்டமன்றம் நிதித்துறை நீதித்துறை எல்லாம் மக்களுக்காகத்தான் மக்களின் பயன்பாடு ஒரு ஆட்சியோட அழகாக இருக்க முடியும் ஆனால் ஆளக்கூடிய ஆட்சிகள் மக்கள் விரோத கட்சிகளாக ஆட்சிகளாக இருக்கிறது நல்லா ஒரு ஆட்சி யார் எந்த மக்கள் வாக்கு செலுத்தி வரி செலுத்தி ஆட்சியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்கள் தான் இந்த ஆட்சி நல்லா சொல்லணும் ஆனால் இங்க மக்கள் யாரும் நல்லாட்சி சொல்லல மக்கள் போராடுறான் அவன் உரிமைக்காக போராடுற அவகரிப்பு போராடுறான் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுக்கு தான் போராடுறான் மின்கட்டண ஒழுங்கு தான் போராடுறான் துறை சார்ந்த பல பேர் போராடுறாங்க அப்படி மக்கள் போராடக்கூடிய திண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த திமுக ஆட்சி இருக்குது பொதுவாகவே ஒரு பொது புத்தி உண்டு திமுக ஆட்சினா ரவுடிசன் தலைவிச்சாயிடும் கூலிப்பட கலாச்சாரம் பெருகிடும் சமூக அமைதி ஒரு ஒழுங்கு இருக்காது அப்படின்னு நான் கூட வந்து சொல்றாங்க போல எதாவது சொல்லுவாங்க போல கிடைச்சிக்கிட்டு இருந்தேன் ஆனா இந்த ஆட்சியை பார்த்த பிறகுதான் உண்மையிலே திமுக ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கான சான்றா விளங்குது காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு என்ன வேலை நாங்க இருமக்கார மட்டும் எடுக்கணும் யாரை எடுக்குவேன் யாரை எடுக்குவேன் கிளி சேஷம் பார்க்கிறவன் பஞ்சு மிட்டா விற்கிறவன் போடுறவன் யூடியூப்ல வீடியோ போடுறவன் ட்விட்டர்ல பதிவு போடுறவன் நாங்க கண்காணிப்போம் யாரு யாரு கண்காணிப்ப திமுக விமர்சிக்கிற யார்த்த பேச்சுட்டு இருக்கான் பின்பல என்ன அவனுக்கு என்ன மாதிரி சிக்கல் இருக்கு இதைத்தான் கண்காணிப்ப உணவுத்துறை கண்காணிச்சு கொடுக்கும் காவல்துறை வந்து உடனடியாக பண்ணும் இதுதான் உணவுத்துறை காவல்துறை வேலையாக இருக்கிறது தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஏதாவது ஒன்று தெரியுதா எந்த கொம்பனும் கொலை சொல்ல முடியாத ஆட்சி உங்க ஆட்சியை கொலை சொல்ல கொம்பனி வரணும் நான் தானே போதும் ஆட்சி எந்த லட்சம்னா ஒரே ஒரு சான்றுதான் நன்மையில ஒரு பேருந்து பயணம் பேருந்துல வந்து கான்ஸ்டபிள் ஏறுறாரு ஏறின உடனே அந்த கண்டக்டர் டிக்கெட் எடுங்கிறாரு இல்ல நான் எடுக்க மாட்டேன் விதி இல்லைங்கிறாரு அந்த கான்ஸ்டபிளுக்கும் கண்டக்டருக்கும் வாய் தகராறு ரெண்டு பேருக்கு அந்த ரெண்டு பேருக்குமான வாய் தகராறு அடுத்த மூன்று நாள் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குது போக்குவரத்து அமைச்சகமும் காவல்துறை அமைச்சகமும் மோதிக்குது தமிழ்நாடு முழுக்க அரசு பெரும்பு ஏற்பாடுமையின் நடத்த மீது உலக்க போடுறான் ரேட்டா நீ ஸ்வீட் பெல்ட்டு போடல இல்லைங்க சீட்டுக்கு போய்ட்டே இல்லைங்க அது ஏன் பிரச்சனை இல்ல நான் சீட் பெல்ட் போடலன்னு வழக்க போடுவேன் நீ வந்து சூரியடைய வந்து அழைந்த நிலை நீ ஒன்றையும் தள்ளி எடுத்திருக்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கேச்சம் போடுறா கேஷை போட்ட பிறகு மூணு நாள் கழிச்சு அந்த கண்டத்தரையும் அந்த கான்செப்ட்டையும் தேடி பிடிச்சி ரெண்டு பேரும் கண்கள் தொணுக்கே இதை முழுக்கே காதல் கசிஞ்சுருக்கி கட்டு பிடிச்சு தேனல் குடிச்சு சியர்ஸ் அப்படின்னு சொன்ன அந்த சமாதான பரவல் அரங்கேறிய பிறகு அந்த காணொலி வெளியிட்ட பிறகு வழக்கில் பார்த்து என்ன ஆட்சியான நாடகம் ஒரு கான்செப்டுக்கு ஒரு கண்டக்டருக்கு ஒரு சின்ன வாய்த்தாரா ரெண்டு அமைச்சகத்துக்கு இடையான எப்படி வெடிக்குது ஒன்னும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா அந்த முரண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும் ஆனா ரெண்டுமே மாங்கடரசன் கட்டுப்பாடு எல்லாம் இருக்குது ஆனாலும் போக்குவரத்துலையும் காவல்துறையும் மோதிக்குது இந்த லட்சத்தில் சட்டை விலங்கு இருக்குது தமிழ்நாட்டின் சட்ட விலங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை ஆனவ கொலகு தாலிய வன்கொடுத்ததை தமிழ்நாடு முழுக்க ஒன்றரை களமாக மாறிக்கொண்டிருக்கிடம் ஆனா சொல்றேன் சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம் என்ன சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கேன் என்ன சிறப்பான ஆட்சி

தனிப்பட்ட உரையாடல திருடுறாங்க பிரவேசி இல்ல பாஜக இந்த நாட்டில் தனிப்பட்ட அளவரசின் உரையாடல்களை தன்னுடைய வெளியே வர்றான் எவ்வளவு அஜிக்கத்தன உனக்கு என்ன நினைக்கிற திமுக பேசக்கூடாது திமுக கேள்விய கூடாது திமுக கண்டிப்பா திமுக சொல்ல முடியாது

பாஜக கள்ள ஒரு நாம் தமிழக அதிகாரம் இல்ல சட்டமன்ற உறுப்பினர் இல்ல பார்ப்ப வெளிச்சம் இல்லை காசு பணம் இல்லை எதுவும் இல்லை நாங்க நீ நாம் தமிழகம் நாம் தமிழ கட்சியும் என்னோட கையாணத்தனம் ஐயா ஸ்டாலின் வேற என்ன சொல்லணும் நாட்டில் எதுவே பிரச்சனை இல்லை நாட்டில் கருணாநிதி பற்றி பாவல் மட்டும் தான் பிரச்சனை

கருணாபுரத்தில் வந்து அறுபத்தாறு பேர் செத்து போற அந்த அறுபத்தாறு பேர் செத்துக்கு பொறுப்பு இருக்கிறது யார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறை யார் பக்கம் இருக்கு உணவுத்துறை யார் பக்கம் இருக்கு அந்த கள்ளச்சாரம் நிச்சய இடத்துல இருந்து ஏழு மீட்டுக்குள்ள காவல் நிலையம் இருக்கு ஏழு மீட்டுக்குள்ள நீதிமன்ற வளாகம் இருக்கு காவல்துறைக்கு தெரியாம உணவுத்துறைக்கு தெரியாம அவன் கள்ளச்சாரம் எடுத்துக்க முடியுமா முடியாது வாய்ப்பு இல்லை சாதாரண அந்த வீதியில ஒரு போடணும் ஒரு தள்ளி வண்டி கடை போடணும் இல்ல சாப்பாட்டு கடை போடணும்னா காவல்துறை ஒப்புதல் இல்லாத அனுமதி போட முடியாது அதுவும் இல்லாம வார கணக்கில் கட்ட கிடக்கணும் மாணி ஓடணும் ஒரு சாதாரண பாணிபுரி கடை கூட அவன் போட முடியும் ஆனா அப்படி இருக்கப்ப கலாச்சார விற்பனைங்கிறது அரசுக்கு தெரியாம இருந்துச்சுங்கிறது ஒரு நாள் வாய்ப்பு இல்லை அந்த கள்ளச்சாரம் குடிச்சு முதலாள் வந்து சுரேஷோ தேர்ந்து போறேன் இறந்து போனது அடுத்து அடுத்து ரெண்டு பேர் இறந்து போறேன் மொத்தம் மூணு பேர் செத்து போறாங்க மூணு பேர் செத்து போன பிறகாவது அங்க இருக்க மக்கள்கிட்ட போய் கள்ளச்சாரம் யாரா குடிச்சிருந்தீங்கன்னா உடனே அரசு மருத்துவமனைக்கு விரைங்க உயிருக்கு ஆபத்து ஒரு புலிப்பு தலை ஒரு எச்சரிக்கை செய்து வந்தால் கூட பாதி பேர் காப்பாற்றிருக்க முடியும் ஆனா மூணு பேர் சாகர வரைக்கும் இது கள்ளச்சாரம் மரணம்னு சொல்லாம மூடி மறைத்தது திமுக அரசு தான் <Sellt> <mam> <vegetarian'dan or coping> <iad> டாஸ்மாக்கால் தான் கள்ளச்சாரம் உருவாகுது ஏன்னா உன்னோட டாஸ்மாக்கு நீ வீடு தூய் திறந்து வச்சிருக்கேன் அவன் போய் காலையில் பொழுது புலந்த குடிக்கிறான் மாலை பொழுது சாயந்தரம் குடிக்கிறான் மதியம் குடிக்கிறான் குடி நோயாளியா மாறுறான் கை நெடுக்குது குடிக்காம இருக்க முடியல வேலைக்கு போக மாட்டேங்கிறான் வீட்டுல இருக்க காசு எடுத்துட்டு போறான் பண்ட மாத்தத்தை விற்கிறான் அப்ப காசு முடிஞ்சு போனா கொண்டாட்டி ஒரு நகை விற்கிறான் கொண்டாட்டி கிடைக்க பணத்தை பிடிக்கிறான் இப்படி தொடர்ச்சியாக குடிக்காம இருக்க முடியாது எங்க நிலையை ஒருவன் மணி மலி விலையில முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கலாம்னு தேடி போறான் அந்த மலி விலை சாராயத்தை கள்ளச்சாரத்தை குடிச்சு சாகலாம் இதுக்கு மூலது டாஸ்மாக் டாஸ்மாகை மூடாது மதுபான கடையை மூடாது கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேரை கொடி நோயாளியாக இந்த அரசு மாத்திருச்சு ஒரு கோடி பேரு ஒரு கோடி குடிநோயாளி இருக்கான் அப்ப அவனு டாஸ்மாக் சாலை இல்லைன்னா

அண்ணாவின் மதுக்கோள் ஏன் பின்பற்றல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி கட்டில் இருந்தது ஆட்சி கட்டில வந்த உடனே அன்னைக்கு வந்து ஒரு ஒருபடி அரசு நிச்சயம் மூணு படி அரசு லட்சியம் முழக்கத்தை வைக்கிறது அண்ணா ஒரு ஒருபடி அரிசி கூட போட முடியல ஒருபடி அரசு கூட போட முடியல என்னங்கயா பண்ணு கேட்கிறாங்க பேசாம மதுவான கடை திறந்து விட்டோம்னா வருவாய் வரும் வரி வருவாய் வரும் அந்த வரி வருவாயை கொண்டு வாக்குறுதி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறாங்க அண்ணா சொல்றாரு நான் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாது பொய்யர் என்று பெயர் எடுத்தாலும் சரி ஒருபோதும் மதுபான கடை திறக்க மாட்டது மதுபான கடை எடுத்து வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்று நிலை வந்தால் நான் தொண்ட உதவி தோல்ல போட்டு நடை கட்டுகிறது இந்தியா முழுக்க மதுவிலக்காக விளக்கமாக தயார் என்று முளைவர் அண்ணன் அந்த அண்ணா வெளிவந்த திமுக தான் வீதிக்கு எழுதி பாசமாக்க வச்சிருக்கு வீதிக்கு வீதி பாசமாக வச்சுக்கிட்டு சட்ட உணவு நிலைநாட்டுவோம்னா அது தேடி குத்தலையா சாயம் குடிச்ச ஒருத்தன் புதிய பின்பற்றுவானா சாயம் குடிச்ச ஒருத்தன் இந்த வாய்ப்பு இல்ல நாங்கள் ஒடுக்குவோம் ரவுடிகளுக்கு புரிய மொழிய பேசுவோம் ரவுடிகளுக்கு புரிய மொழி தான் பேசணும்டா சட்ட மொழிய பேசுங்க சட்டம் என்ன சொல்றதோ அதை செய்யுங்க ரவுடிகள் புரிஞ்சுட்டாங்க எப்படி பேசணும் ரவுடி எப்படி பேசணும் ஒருத்தன் கோலம் பண்றான் கொலை பண்ணிட்டு அந்த குற்றச்சாட்டின் பேர்ல அவன் சிறைக்கு போறான் மூணு மாசம் வரைக்கும் இருக்கான் சிறையில வந்து வெளியில வர்றான்

அந்த வன்முறையையும் அந்த கொலையையும் தனக்கான தொழில் முறை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்ச காசுக்காக கூலித்தா கொலை பண்ற அந்த கூலித்தா கொலை பண்றத ரவுடி அவன் கூலிப்பட ஒருத்தர் கொலை பண்றப்ப அவனுக்கான தண்டனை உறுதி பண்ணி ஆயுள் தண்டனை சிறைவாசியாக அவனை கொண்ட உள்ள போட்டிருந்தா இன்னொருத்தனை கொலை பண்ணம்னா வாழ்க்கை ஜெயிலே கண்டிப்பாங்க பயம் இருக்கும் ஆனா அப்படி செய்யறது இல்லையே அப்படின்னு செய்யறது இல்லையே சென்னையில் ஆம்ஸ்டான் கொலை ஒரு செய்யப்படுறாரு மாநில தலைவர் அறுபது ஆண்டு காலம் திராவிட கட்சியோட ஆட்சி காலத்தில் தலைமரில் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுகிற கொடுமை இப்போதான் இருக்கு அந்த லட்சணத்தை இருக்கு அவர் ஒரு மாசமா கண்காணிச்சிருக்கேன் ஆம்ஸ்தான் எங்க போவார் எத்தனை மணிக்கு எங்க இருப்பாரு அவர் எப்படி பயணப்படுவாரு யாராவது இருப்போம் வச்சிருப்பாரோ எல்லாத்தையும் இருக்காங்க நிறைவு கண்டிப்பது மக்களை இருக்கும் பாதத்தை நினைவடைஞ்சது நடமாடும் சேனத்தை எரிசி அடைஞ்சது அரசின் கடமை அந்த கடமையை கூட செய்ய எதுக்கு இந்த ரெண்டு நாளில் ஐநூத்தி தொண்ணூறு கோல அவன் பாட்டி வெட்டி நீச்சிருக்கான் அதிமுக பிரதமர் கோல நல்ல ராஜா கோல பாமாக பிரமர் வெட்டி இப்ப அவர் உயிருக்க பிரச்சனை இப்படி தமிழ்நாடு முழுக்க வன்முறை தாக்குதல்கள் அரசு என்ன பண்ணுது என்ன பண்ணுது அரசு திமுக விமர்சிக்கிறானா அவனை ஏதாவது வழக்கில் போடலாமா கருணாநிதி விமர்சனம் பண்ணிட்டாங்க கருணாநிதி எப்படி பேசலாம் நாங்க பேசினா அவ்வளவு பேசுவோம் இந்த மாதிரி பேச நினைக்கிறோம் தேவையில்லாத சிறுமிகளை வேலை செய்யக்கூடாது எங்களுக்கு அரசியல் கருத்து இருக்கு எங்களுக்கும் அரசியல் கருத்து இருக்கு நீங்க கடத்த வைக்க நாங்க நாங்க நாகரிகன் கருதி எப்போதும் பேசுறோம் நாங்க திமுக விமர்சன வச்சாலும் அம்மா துர்கா மலை விமர்சன வச்சது கிடையாது அவளை அவங்க பேசவே கிடையாது கிருத்திய மோடி பேசவே கிடையாது குடும்பத்தை நாங்க பேசுறது கிடையாது ஆனா நீங்க வரம்பு மீறி எண்ணை மீறி எங்களை நிலவுல வைக்கணும் குடும்பத்தை பேச தனிநபரை பேசணும் பேசுறீங்க யாரு இந்த மண்ணுக்கானவங்க யார் இந்த மக்களுக்கானவங்க திமுகவால இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விளங்க ஆயிரம் பாதகத்தை ஆயிரம் கொடுமை சொல்ல முடியும் நாம் தமிழக கட்சியால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விளங்க ஒரே ஒரு பாதகத்தை சொல்ல முடியுமா ஒரே ஒரு கடிதம் சொல்ல முடியுமா பதினான்கு பதினைந்து ஆண்டுகளாக இந்த காலத்தில் மண்ணுக்கு மக்களுக்காக அர்ப்பணிப்போடு நிற்கிறோம் காசு கொடுத்தா தான் திமுக அதிமுக பரப்பைக்கு வரணும் காசு கொடுத்தால்தான் அங்க வேலை நடக்கும்